பிரியா, ஒரு சின்ன உதவி வேணும். என் அண்ணன் பையன் இப்ப 12ஆம் வகுப்பு படிச்சிட்டு இருக்கான். அப்புறம் NEET எழுத போறதா திட்டம். அவனை எப்படி தயார் பண்றதுன்னு ஒரு யோசனை தேவைப்படுது. உனக்கு நல்லா தெரியும் இல்ல, அதனால தான் உன்கிட்ட கேட்டேன்.
ஓ, அப்படியா? நீட் பத்தி கவலையே படாதீங்க அரவிந்த். இது ஒரு பெரிய கடல் மாதிரி தெரியும். ஆனா சரியான திட்டமிடல் இருந்தா கண்டிப்பா ஜெயிக்கலாம். முதல்ல நீட்னா என்னன்னு பாப்போம். நீட்டுங்கிறது தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு, National Eligibility cum Entrance Test. India முழுக்க மருத்துவ படிப்புகள், MBBS, BDS மற்றும் சில ஆயுஷ் படிப்புகளுக்கு மாணவர்களை தேர்வு செய்ய நடத்தப்படுற ஒரு தேர்வு. இது CBSE பாடத்திட்டத்தின் அடிப்படையில இருக்கும். இயற்பியல், பிசிக்ஸ், வேதியியல், கெமிஸ்ட்ரி, உயிரியல், பயாலஜி, தாவரவியல் மற்றும் விலங்கியல் ஆகிய மூன்று பாடப்பிரிவுகளிலிருந்து கேள்விகள் வரும். மொத்தம் 180 கேள்விகள். ஒவ்வொரு கேள்விக்கும் 4 மதிப்பெண். தப்பா பதில் சொன்னா ஒரு மதிப்பெண் மைனஸ் ஆகும், நெகட்டிவ் மார்க்கிங்.
ஓ, அப்படியா? நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கா? கவனமா இருக்கணும் போல. சரி, இப்போ அவன் எப்படி தயாராகிறதுன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா. வெறும் கடின உழைப்பு மட்டும் பத்தாது, ஸ்மார்ட் உழைப்பு ரொம்ப முக்கியம். சில முக்கியமான உத்திகளை பார்க்கலாம். ஆழமான பாடத்திட்ட புரிதல். முதல்ல நீட் பாடத்திட்டத்தை முழுசா தெரிஞ்சுக்கணும். 11 மற்றும் 12ஆம் வகுப்பு NCERT புத்தகங்கள் தான் அடிப்படை. ஒவ்வொரு தலைப்பையும் உப தலைப்பையும் படிச்சு ஒரு லிஸ்ட் போட்டுக்கணும். முந்தைய ஆண்டு வினாத்தாள்களை பார்த்து எந்த பகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு புரிஞ்சுக்கணும். சில தலைப்புகள்ல இருந்து அடிக்கடி கேள்விகள் வரும். பொமோடோரோ டெக்னிக். இது ஒரு அற்புதமான படிப்பு உத்தி. 25 நிமிடங்கள் படிப்பு, 5 நிமிடங்கள் ஓய்வு. இது ஒரு பொமோடோரோ. 4 பொமோடோரோ முடிஞ்சதும் 15 முதல் 30 நிமிடங்கள் நீண்ட ஓய்வு எடுக்கலாம். இது மனதை சோர்வடைய விடாம படிப்புல கவனம் செலுத்த உதவும். இந்த முறைக்கு ஒரு டைமர் பயன்படுத்தலாம். படிக்கும்போது செல்போன், சமூக வலைத்தளங்கள் போன்ற கவனச்சிதறல்களை தவிர்க்கணும். தொடர்ச்சியான ரிவிஷன். படிச்சத மறக்காம இருக்க ரிவிஷன் ரொம்ப முக்கியம். படிச்சத தினமும் வாராந்திர, மாதாந்திர ரீதியில திரும்ப திரும்ப படிக்கணும். குறிப்பா கஷ்டமான அல்லது மறக்கக்கூடிய தலைப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அடிக்கடி ரிவிஷன் செய்யணும். இது ஸ்பேஸ்ட் ரெப்படிஷன்னு சொல்லுவாங்க. தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல். ஃபிளாஷ் கார்டுகள், அங்கி, குவிஸ்லெட் போன்ற ஆப்ஸ பயன்படுத்தி முக்கியமான ஃபார்முலா, வரையறைகள், வேதியியல் வினைகள் போன்றவற்றை ஃபிளாஷ் கார்டுகளா உருவாக்கலாம். இது நினைவுல வச்சுக்க ரொம்ப உதவும். டிஜிட்டல் குறிப்பெடுத்தல். ஒன் நோட், எவர் நோட் போன்ற ஆப்ஸ்கள்ல குறிப்பெடுத்துக்கலாம். இது தேடவும் பகிர்ந்துக்கவும் மாற்றங்கள் செய்யவும் சுலபமா இருக்கும். படங்களையும் வரைபடங்களையும் எளிதா சேர்க்கலாம். ஆன்லைன் வளங்கள். யூடியூப்ல நிறைய நல்ல கல்வி சேனல்கள், ஆன்லைன் கோச்சிங் தளங்களும் இருக்கு. சந்தேகம் வரும்போது இத பயன்படுத்திக்கலாம். வினாத்தாள் பயிற்சி மற்றும் மாதிரி தேர்வுகள்.
படிச்சது எவ்வளவு தூரம் புரிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்க பயிற்சி ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பாடப்பிரிவுக்கும் தனித்தனியா நிறைய கேள்விகளை பயிற்சி செய்யணும். மாதிரி தேர்வுகள் எழுதுவதும் மிக மிக முக்கியம். இது தேர்வு பயத்தை போக்கும், நேர நிர்வாகத்தை கத்துக் கொடுக்கும், எந்த பகுதியில நாம பலவீனமா இருக்கோம்னு அடையாளம் காட்டும். ஒவ்வொரு மாதிரி தேர்வு முடிஞ்சதும் தவறுகளை அலசி ஆராயணும்.
நல்லா சொன்னீங்க பிரியா. இதெல்லாம் ரொம்ப பயனுள்ள குறிப்புகள். பொமோடோரோ டெக்னிக், ஃபிளாஷ் கார்ட்ஸ் எல்லாம் புதுசா இருக்கு. கண்டிப்பா அவனுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறேன்.
நிச்சயமா. இதெல்லாம் வெறும் உத்திகள் தான். அவனுடைய மன உறுதியும் கடின உழைப்பும் தான் முக்கியம். சந்தேகங்கள் இருந்தா எப்ப வேணாலும் என்கிட்ட கேட்க சொல்லுங்க. All the best.
ரொம்ப நன்றி பிரியா. பெரிய உதவியா இருக்கும் இது.